பெயரெச்சம், வினையெச்சம் ஆகியவற்றை கண்டுபிடிப்பதற்கு ஒரு எளிமையான முறையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அல்லது நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு வினைச்சொல்லினுடைய இறுதியில் ஆ வந்தால் பெயரெச்சம், ஊ வந்தால் வினையெச்சம் என்று சொல்லிக் கொடுத்து வருகிறார்கள். இப்போ பார்த்த அப்படின்னா இறுதியில் ஆ வந்திருக்கு, எழுதிய அப்படின்னா ஆ வந்திருக்கு, அந்த அப்படின்னா ஆ வந்திருக்கு இறுதியில். ஏன்னா இத்து கூட்டலா ஈ கூட்டலா இத்து கூட்டலான்னு வந்திருக்குது. எனவே இது பெயரெச்சம் அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போது அப்படி நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா இப்போது வர வர அப்படின்னு இருக்குது, இது வினைச்சொல்லுடைய இறுதியில் ஆ வந்திருக்குது. இப்போ கூரை அப்படின்னு வந்திருக்குது, இதுக்கு இறுதியில் ஆ வந்திருக்குது. இப்போ இதை வந்து பேரச்சம்னு சொன்னோம்னா தவறு. ஏன்னா வர சொன்னான் என்கிற வினைச்சொல் கொண்டு தான் முடியுது. அதுபோல் கூற சென்றான் அப்படின்னு வினைச்சொல் கொண்டு தான் முடியுது. அப்போ வினைச்சொல் கொண்டு முடிகிறதுனால இது வினையெச்சம் அப்படின்னு எழுதணுமே தவிர ஆ இறுதியில் வருவதனால இது பேரெச்சம் என்று சொல்லக்கூடாது. அதனால் ஒரு வினைச்சொல்லுடைய இறுதியில் ஆ வந்தால் பேரெச்சம், ஊ வந்தால் வினையெச்சம் என்று நாம் கற்றுக்கொள்வதை விட அந்த வார்த்தையினுடைய இறுதியில் எந்த சொல் கொண்டு முடிகிறது என்று பார்க்க வேண்டும். பெயர்ச்சொல் கொண்டு முடிகிற போது அது பெயரெச்சம் எனவும், வினைச்சொல் கொண்டு முடிகிற போது அது வினையெச்சம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பாடி அப்படின்னு இறுதியில் ஈ வந்துச்சுன்னா இப்போ பாடி சென்றான் அல்லது பாடி வந்தான். அப்போ வந்தான் என்கிற வினைச்சொல் இங்கே எஞ்சி நிற்பதனால இதில் ஈ இறுதியில் ஈ வந்தால் கூட பாடி என்பது வினையெச்சம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது இல்லாமல் ஊ வந்தால் வினையெச்சம், ஆ வந்தால் பேரெச்சம் என்ற அந்த எளிமை முறையை சரியாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு வார்த்தை முடிவு பெறாமல் எந்த சொல் கொண்டு முடிகிறதோ அந்த வினையெச்சம் அந்த பெயரெச்சம் என்று நாம் சொல்லுகிறோமே தவிர ஆ வந்த பேரெச்சம், ஊ வந்த வினையெச்சம், ஈ வந்த வினையெச்சம் என்று நாம் சரியான முறையில் நாம் தெரிந்து கொள்ளாமல் இதை போன்ற வழியில் நாம் தெரிந்து கொள்வது பின்பு அதற்கான சரியான விடையை நாம் எழுத முடியாமல் போய்விடும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.